இதுக்கு பேர் என்ன? பன்னீர். வணக்கம், Jai Samayal. இன்றைக்கி செய்ய போகிறது நம்ம பன்னீர் மசாலா பண்ணுங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டேன். ஆயில் போட்டுட்டு பட்டரை கொஞ்சம் போட்டுடணுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயத்தை 2 வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சிட்டேன். வெங்காயத்தை போட்டுடணும். பச்சை மிளகாவும் அதை கூடயே போட்டுடணுங்க. போட்டு நல்லா வதக்கணும். அதுமாரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடிமேடில் இருக்கிறதே வாங்கிக்கிட்டேன். நல்லா வதக்கிடணுங்க. நல்லா சிகப்பாக நல்லா வதக்கினா தான் அது டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதோட சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டேன். கொஞ்சம் தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதையும் கிண்டிடணும். எல்லாமே ஒன்றா கலந்துடுச்சு பாருங்கள். பன்னீரை நல்லா ஒரு கப்பு பன்னீருங்க, கட்டி இல்லாத நல்லா உதிர்த்து விட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டுடணுங்க சுத்தமாக. போட்டு அதையும் சேர்ந்து கிண்டிகிட்டு இருக்கணும். இந்த மசாலாவை நம்ம பன்னுக்குள்ளே நடுவில் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கணுங்க. பன்னீர் வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்று சேர வந்துருச்சுங்க. இப்போ நிறுத்திட வேண்டியதுதான். அப்படியே பன்னில் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கல்லில் 1 டீஸ்பூன் நெய் போட்டுடணுங்க. பண்ணை வந்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி மாற்றி போடணுங்க. எல்லா பண்ணையும் ஹீட் பண்ண இப்படி ரோஸ்ட் பண்ணணுங்க. ஸ்லோவாக அனல் வச்சுக்கணுங்க. இந்த பக்கம் மாற்றி போட்டுடணும். அப்போ தான் கொஞ்சம் அது நெய்யில் சூடு ஏறுங்க. அது பன்னு எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு அது சென்டரில் வந்து பன்னீர் மசாலாவை வச்சு பேக்கரி ஸ்டைலில் சாப்பிட வேண்டியதாங்க. நல்லாயிருக்கும். அதை பன்னீர் வச்சுட்டு பார்க்கலாங்க. பன்னீர் மசாலா செஞ்சோம்ல கிரேவி, அதை எடுத்து பன்னுக்கு நடுவில் சென்டரில் வச்சிடணுங்க. தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். பேக்கரி ஸ்டைலில் பன்னு நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். பேக்கரி ஸ்டைலில் பன்னீர் மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. சாயங்காலம் ஈவினிங் டிஃபனாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். நம்மளும் சாப்பிட்லாம், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.